அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா எதையுமே ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்குவாங்க. வாழ்க்கையில் எத்தனை துன்பம் வந்தாலுமே அதை பொறுத்து பொருட்படுத்தவே மாட்டாங்க. மனதில் எவ்வளோ துயரம் இருந்தாலும் சரி அது வெளிக்காட்டி கொள்ளவும் மாட்டாங்க. இவங்களுக்கு பிடிவாதம் குணம் கொஞ்சம் இருக்கும். மற்றவர்களுடைய தேவையை பேச்சுகளாலேயே புண்படாமல் பேசக்கூடியங்க. அதே மாதிரி மற்றவர்களை முன்னாடி அதாவது எதிர்த்து பேச மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலுமே அதில் இரண்டு விதமான ஆதாயங்களை எதிர்பார்க்கக்கூடியங்க. யார் இவ இதற்கெல்லாம் சொந்தக்காரங்க, எந்த ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலமாவது உங்களுக்கு நல்லதாக ஏதாவது நடக்க இருக்கா, அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா, அந்த பிரச்சனையை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் சொல்கிற குணாதிசயெல்லாம் உங்களுடைய நண்பர்கள் வகையில், உறவினர்கள் வகையில் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட இது பொருந்தி போகுதா அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்களை ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு பணவரவு தேவைக்கேற்ப ஓரளவுக்கு அமையும். உழைப்பாற்றலால் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடியங்க. அதே மாதிரி வர வேண்டிய பணம் தாமதமாக வந்தாலும் கூட அவங்க கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றிடுவாங்க. அதே மாதிரி சுகத்தையும் அமைதியையும் அனுபவிக்கக்கூடியங்க. நினைத்த ஏன் நினைத்த நேரத்தில் முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பூர்வீக சொத்து பெரும்பாலும் இருக்கும். அப்படி பூர்வீக சொத்து இருந்தாலுமே அதை பெரும்பாலும் இவங்க பயன்படுத்த முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு அமைந்துடும். செலவு செய்வதெல்லாம் தயங்க மாட்டாங்க. அதே மாதிரி சேமிக்கும் பழக்கம் எப்போதுமே இவங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். தாராள மனப்பான்மை இவங்களுக்கு இருக்கும். யாராவது ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணால் எடுத்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்கள் குடும்பத்தின் மீது அதிக பாசம் உள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி பிள்ளைகள் மீது அதிக அன்பு கொண்டவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. தான் கஷ்டப்பட்டாலும் மற்றவர்களுடைய மனது நோகக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக இருப்பாங்க.
இவங்க கடுமையான உழைப்பாளிங்க. இவங்க எவ்வளவு எளிதில் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க மாட்டாங்க. அப்படி வாக்குறுதி கொடுத்துட்டாங்க அப்படின்னா எப்பாடுபட்டாவது அந்த வாக்குறுதியை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக போராடக்கூடியவங்களாகவும் மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி செய்யும் தொழிலை இவங்களுக்கு தெய்வமாக நினைத்து கருதக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். எந்த துறையில் ஈடுபட்டாலுமே அதில் ஒரு முன்னேற்றமும் வெற்றியும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வாழ்வில் முற்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள், இன்னல்கள், ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் பிற்பகுதி உங்களுக்கு பெரும்பாலும் அமையும். இந்த மகர ராசியில் இரண்டாம் இடமான தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் அதிபதி சனி பகவான் என்பதனால அதிக அளவில் பணம் வைத்து கொண்டு இருந்தாலும் திடீர்னு ஏதாவது ஒரு செலவு அப்படின்னு வந்தீங்கன்னா பணம் எங்கே இருக்குது அப்படின்னு தேடுற மாதிரி தான் பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். அதே மாதிரி பொருளாதாரத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கை துணையை பற்றி சொல்லும்போது ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக சந்திரன் வருவதனால உங்களுடைய வாழ்க்கை துணை ஒரு ரசனை மிக்கவராக இருப்பாங்க. உங்களை விட நிதானமும் யோசித்து செயல்படக்கூடிய திறனும் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க ரொம்ப வேகமாக செயல்படுவாங்க, விவேகத்துடனும் செயல்படுவாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வாக்கு சா சாதுர்த்தியம் பெற்றவர்களாகவும் உங்களுடைய வாழ்க்கை துணை பெரும்பாலும் அமைவாங்க. சரி, இந்த மகர ராசி அன்பர்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீதிக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் இரண்டாம் பாதி எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் குடும்பத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இல்லாமல் போக்குவார். அரசு வழியில் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ராகுவினால நீங்கள் முயற்சி செய்யும் யாவுமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. குரு பகவானின் பார்வையும் உங்களுடைய ராசியில் இருப்பதனால உங்களிடம் இருந்த பலவீனம் எல்லாம் காணாமல் போகும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு விஐபிகளை சந்திப்பீங்க. அந்த விஐபியோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைய போகுது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா வரன் கரெக்டாக அமையல அப்படின்னு தாமதமாயிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சவங்க இந்த டைமும் முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலை அமைந்திருக்கு. அதே மாதிரி வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கும் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த மகர ராசி உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் அதுக்கான முயற்சியில் நீங்கள் கொஞ்சம் ஈடுபடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு, இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்குன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. ராகு குரு செவ்வாய் செயல்பாடுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்துமே இந்த டைமு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். ஒதுக்கி வைத்த ஒரு வேலையை கூட இந்த டைமு நீங்கள் செயல்படுத்துவீங்க. அதன் மூலியமும் நல்ல ஒரு லாபத்தை இந்த டைமு எதிர்பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக சரியாகி இந்த வாரம் நல்ல ஒரு ஆரோக்கியமான வாரமாக உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருந்த அந்த போட்டிகள் எல்லாம் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்கெல்லாம் இந்த டைமு பலம் இழந்து செயல்படுவாங்க. இழுபறியாக இருந்த ஒரு வழக்கு கூட இந்த டைமு உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. ஒரு சில அன்பர்கள்லாம் வீடு கட்டிட்டு பாதியில் கூட ஒரு சிலர்லாம் விட்டுருப்பீங்க, பணம் இல்லையே அப்படின்னு. ஆனால் இந்த டைமு மீண்டும் அந்த வேலையெல்லாம் தொடங்குறதுக்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இந்த டைமு அமையும். இழுபறியாக இருந்த ஒரு வழக்கு கூட இந்த டைமு சாதகமாக அமைப்போது. ஒரு சிலருக்கெல்லாம் பொ புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. நீண்ட நாட்களாக முயற்சி செய்த ஒரு செயல் கூட இந்த டைமு நீங்கள் செய்து முடிக்கிறதுக்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. ஒரு சில அன்பர்கள்லாம் புதிய வீடு கட்டி குடியேறுவதற்கான யோகம்லாம் இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்த ஒரு தம்பதிகளுக்கு கூட இந்த டைமு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அமைந்திருக்கு. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி இந்த டைமில் காவல்துறை, இராணுவம், விவசாயி, மருத்துவத்துறையில் இருக்கவங்க, கெமிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. அரசு வழியில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், சங்கடங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு செப்டம்பர் இருபத்தி ஒம்பது முப்பதாம் தேதி சந்திராசிரமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதிலையும் ஈடுபட வேண்டாம். மகர ராசியில் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. இதுவரை நிறைவேறாமல் இருந்த ஒரு முயற்சி கூட இந்த டைமும் கொஞ்சம் முயற்சி செய்தீங்க அப்படின்னா அதெல்லாம் நிறைவேற ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக உடல் நலத்தினால ரொம்ப பாதிக்கப்பட்டு இருந்தீங்க கூட படிப்படியாக அந்த உடல்நல பாதிப்புலாம் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இழுபறியாக இருந்த ஒரு வழக்கு கூட நல்ல ஒரு சாதகமான முடிவை நோக்கி வரப்போகுது. சமூகத்தில் மற்றவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும் அப்படின்னே சொல்லலாம்.
பகவானின் பார்வை சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இந்த டைமில் உங்களுக்கு தெய்வ அருளும் பெரியவர்களின் துணையும் முன்னோர்களின் ஆசையும் இருக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையுமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைய போகுது. ராகுவினால நீங்கள் செய்ய வேலையில் கூட நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு சில அன்பர்கள்லாம் பதவி உயர்வு கேட்டிருந்திருப்பீங்க. கண்டிப்பாக ரீ நீண்ட நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் கிடைக்காம இருந்திருக்கும். இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்றாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். நம்பிக்கையோடது ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.